ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னப்பா அது, ஆண்டவர் படத்துக்கு எந்த ஒரு அப்டேட்டும் இல்லையே, கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் என்ன ஆச்சு, இந்தியன் த்ரீ என்ன, லோகேஷ் கனகராஜ் கமல் சார் ப்ராஜெக்ட் என்ன ஆச்சு, ஏகப்பட்ட கேள்விகள் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். இந்த வாரம் கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் பற்றின அப்டேட் தான் வரப்போகுது அப்படின்றது தான் நமக்கு கிடைத்த ஒரு தகவல். ஸோ கமல் சார் வந்து இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட பத்து கிலோ நம்ம எடையை வந்து பார்த்திங்கன்னா குறைச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து வருது. ஏன்னா ஒரு ஆக்ஷன் சார்ந்த ஒரு படம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருக்கோம், ஒரு த்ரில்லிங் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தக் லைஃப்பில் ஒரு வேஷம் போட்டு வருவார்ல செகண்ட் ஹாஃபில், ஒரு லூஸான ட்ரெஸ் போட்டு லாங் ஹேர், அதே மாதிரி ஒரு கேரக்டர் வச்சு தான் ஃபுல் படமும் வந்து பண்ண போகிறதா மொதல் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரோட ரீச் அப்படிங்கிறது ஓரளவுக்கு பாசிபிலிட்டாக இல்லை. ஓகேவா? ஸோ பாசிட்டிவாக வந்து அது இல்லாததுனால, பாசிபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருந்ததுனால இப்போ கொஞ்சம் டோன் டவுன் பண்ணி ஒரு கரெக்டான ஒரு ஷேப்பு, ப்ளஸ் இந்த ஐயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரொமோ வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு லைன் மாதிரி வந்து வந்திருக்கும் ரெண்டு சைட்லேயுமே. ஸோ ஒரு ஏலியன் லுக்கில். ஸோ அதில் ஃபிட்டான ஒரு ட்ரெஸ்ஸில் லாங் ஹேர் இல்லாமல் ஷார்ட் ஹேரில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு பிளான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட். ஓகே, ஸோ எப்படி வந்தாலும் சரி இந்த வாரத்துக்குள்ளே அப்டேட் வந்தால் சரிதான் அப்படின்ற மாதிரி கமல் ரசிகர்கள் எல்லாரும் வந்து ரொம்ப ஆர்வமுடன் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நானும் அதில் ஒருத்தன் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து அடுத்து கமலஹாசனா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் பார்த்திபன் வந்து ஒருத்தர் வந்து அடையாளப்படுத்தியிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் தாஸ். அவர் வந்து த பாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெய்லர் லான்ச்சில் வந்து பார்த்திபன் பேசும் பொழுது, நான் கமல் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் மூலமாக சினிமாவுக்கு நான் வந்தேன், அவருடைய அந்த ஒரு உழைப்பை நான் வந்து அர்ஜுன் தாஸ் கிட்ட பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து கம்பேரிஷனே வந்து தேவையில்லாதது, பட் இருந்தாலும் அவருடைய கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் அவர் வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு சிகரம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, அடுத்து கமல் சாருடைய ஹிந்தி படம் நைன்டீன் எயிட்டி ஒனில் ராஜ் திலக் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. நாற்பத்தோரு வருஷம் வந்து ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டு இன்றைக்கி ஃபுல்லாக வந்து வைரல். அதனுடைய போஸ்டர்ஸ், கமல் சாருடைய ஸ்டில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி செம்ம ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ that is good. அதை பார்க்கும் பொழுது ரொம்ப நமக்கும் ஏய் சூப்பரா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அடுத்து நம்ம சொல்கிறது பரவாயில்ல, கமல் சார் கூட நடித்தவங்க கமல் சாரை பற்றி பேசும்போது இன்னும் பயங்கரமாக இருக்கும். அதில் ஒரு ரெண்டு பேர் வந்து இன்னைக்கு சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி போர்டு மருதநாயகம் பற்றி பேசினார்ல, அவர் வந்து ஆளவந்தான் படத்தை பற்றி ஒரு டைம் லைனில் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆளவந்தான் படம் கிட்டத்தட்ட ஏழு படம் ஒர்க் பண்ணதுக்கு சமம். ஏன்னா டபுள் கேரக்டர், மோஷன் கேமரா வேறு எடுக்கிறோம். இந்த கேமராவில் எப்படி ஆங்கிளில் எப்படி லைட் செட் பண்ணி நம்ம எந்த கேரக்டருக்கு எடுக்கிறோமோ, மொட்டை கேரக்டருக்கோ இல்லை அதுக்கு முன்னாடி இருக்க கேரக்டருக்கோ, அப்படியே ஒரு எட்டு மாதங்க அப்புறம் நந்து கேரக்டர், அதாவது மொட்டை கேரக்டருக்கு வந்து அதே மாதிரி போர்ஷனில் எடுக்கணும், அதே லைட்டிங்கில் எடுக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. அந்த படத்தில் நீங்கள் அவுட்புட் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த படம் வந்து நான் ஒர்க் பண்ணுறதுக்கு ஏழு படத்துக்கு ஒர்க் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சுன்ற மாதிரி அவ்வளோ இதை வந்து சொல்லிட்டு இருந்தார். அவர் எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் அந்த படத்துக்கு. கமல் சார் என்னை அடையாளம் கண்டுட்டார், மருதநாயகத்தில் ஒன்று பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய எஃபர்ட்டும் நான் வந்து போட்டேன், சிஜியில் ஒர்க் பண்ணேன், அந்த மாதிரி நிறையா சொல்லியிருக்காரு. ஸோ பாருங்கள் கமல் சாருடைய நாலேஜ் வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் அவர் வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பீட் பண்ண முடியல, புதுசு புதுசாக நிறைய இன்னோவேஷன் வந்து கொண்டு வராரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து நடிகர் மயில்சாமி அவரோட பையன் யுவன் மயில்சாமி அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார். என்ன அப்படின்னா, மயில்சாமி அவர்கள் ஒரு காரோ இல்லை ஏதோ ஒன்று புதுசாக பண்ணுறாருன்னா கமல் சார் கிட்ட வந்து கையில் கொடுத்தா வாங்கிட்டு போவாராம். அது அவருடைய பழக்கம். அப்படி இருக்கும்போது விஸ்வரூபம் ஷூட்டப்போ ஒரு பென்ஸ் கார் வாங்கியிருந்தார் போல தெரியுது. எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. சார் நீங்கள் பிஸினா ஓகே சார், நீங்கள் சும்மா ஸ்டார்ட் பண்ணி மட்டும் கொடுங்க, நான் எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னாராம். இல்லைன்னு சொல்லிட்டு மயில்சாமிகிட்ட கார் வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் சுற்றி அப்படியே ரவுண்ட் அடித்து வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதில் நான் வந்து பெருமை பேசுகிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. யாராக இருந்தாலும் ஒரு சக நடிகர் அப்படி ஒரு விஷயம் வச்சுருக்கார் கமல் சார் கையில் கொடுத்துட்டு தான் நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை சும்மா வந்து ஆ ஓகேப்பா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லாமல் அவர் வந்து இந்த மாதிரி பண்ணது அவங்க பசங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் நான் சம்பாதிச்சு ஏதாவது வாங்கினா கூட கமல் சார் கிட்ட போய் காட்டுவேன், அவர் வந்து ஒரு சுற்றி சுற்றிட்டு எனக்கு கொடுத்தாருன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டை நான் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அந்த லெவலுக்கு அந்த பையனுடைய ஒரு விஷுவல் அதை சேஞ்ச் பண்ணியிருக்காரு கமல் சார் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது நான் அவருடைய ரசிகராக இருக்கக்கூடியதை கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து ஸ்ருதிஹாசன் அவர்களுடைய லேட்டஸ்ட் இன்டர்வியூவில் கமல் சாரோடைய இன்க்ரெடிபிள் சிங்கிங் பற்றி பேசியிருப்பாங்க. அதாவது நான் வந்து கமல் சாரோட எங்கள் அப்பாவோடைய கமல் சார் நான் சொல்கிறேன், பட் ஸ்ருதி வந்து அவங்க அப்பாவோட ஒரு சிங்கர் அந்த குவாலிட்டியில் அவர் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா அவர்கிட்ட இருந்த ஹை பிச் அப்படிங்கிறத வச்சு தான் நானே வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ நிறையா வந்து அவர் மூலமாக தான் எனக்கு சிங்கிங்கில் ஒரு நாலேஜே வந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. சரி, புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள் இந்த கேரளா அவார்டு வாங்கினதுக்கு இந்த கிரிட்டிக்ஸில் அமரன் படத்துக்கு கிடச்சிச்சு. அதுக்கு வந்து கமல் சாருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சிருக்காரு. நீங்கள் என்ன அந்த ப்ராஜெக்ட் வந்து மெட்டீரியலைஸ் ஆயிருக்காது சார், நீங்கள் மட்டும்தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. ஸோ ரொம்ப நன்றி சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. So that is good. So உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான சந்திப்பும். அது வரைக்கும்.